வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து சிறப்பா ஒரு சம்பவத்தை செஞ்சு முடிச்சுட்டாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப அந்த எஸ்எஸ்கே கிட்ட இருந்து ஏதான ஒரு எவிடன்ஸ் வேணும். அந்த சிவா டாக்டர் கிட்ட பேசின எவிடன்ஸ்ல வாய்ஸே இல்லாம போயிடுச்சு. ஆனா ஒரே அடியாது வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனா இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்காம பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா ஒரு கூலிங் கிளாஸ், கருப்பு கூலிங் கிளாஸ் போட்டு நான் அப்படியே சும்மா அந்த கண்ணு தெரியாத குழந்தை எப்படி நடக்கும் அந்த மாதிரி இப்படி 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 இப்படின்னு ஆக்ஷன் மட்டும் போயின்னு இருக்காங்க. போறதோட மட்டும் இல்லாம அதுல அப்படியே சும்மா குட்டி கேமரா இருக்கு. நான் இலக்கியா கண்ணாடியெல்லாம் போட்டு இருக்கேன். எதிரிங்க என்னை பாக்குற போது என் கண்ணுல தண்ணி வரல, அதை பார்த்து அவங்க சந்தோஷப்படுவாங்க, அதை தெரியக்கூடாதான் கண்ணாடி போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. இதோ பார், நீ நினைச்சில்ல அதெல்லாம் உண்மைதான், ரேவதி என்னோட லவர் தான், என்னோட எக்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் கெத்தா சொல்றான் ஒரு பக்கம். அவளை கழுத்தி விட்டு அவளோட வாழ்க்கை கெடுத்துட்டு தான் நான் போய் தாட்சாயணி காலத்துல தாலியாவே கட்டினேன். எனக்கு சொத்து தான் முக்கியம், அந்த லவ் மயிறு மண்ணங்கட்டி இதெல்லாம் எனக்கு முக்கியமே இல்லை அப்படின்ற மாதிரி எஸ்எஸ்கே பேசுறான். உடனே அது எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஆனா இந்த இடத்துல நான் தான் கார்த்தியை கடத்தினேன், நான் தான் அந்த கேஸ் வந்து டெவலப் பண்ணேன், நான் தான் உங்க மேல கேஸ் போட வச்சேன். இதுக்கு மேல இன்னும் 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 நிறைய இருக்கு, எல்லாத்தையும் நீங்க பாத்துக்க போறீங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை மேல பிரச்சனைகள் போயின்னு இருந்தாலும் அந்த எஸ்எஸ்கே வந்து தன்வாயை தனக்கு எதிரின்னு சொல்லுவாங்க. அதான் தவளை தன்வாயால் கெடுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பழமொழிக்கு ஏற்ற மாதிரி நம்ம தவளை குட்டி எஸ்எஸ்கே அழகா மாட்டிக்கினாரு. ஆனா இந்த இடத்துல நம்ம இலக்கியாவும் மாட்ட போறாங்க. கௌதம்க்கு புது விஷயம் தெரிய போகுது. அது மட்டும் இல்லாம கௌதம் ரொம்ப நாளா யோசிச்சுன்னு இருந்தாரு தான் அப்பா யாருன்னு சொல்லிட்டு. அந்த விஷயம் இப்போ உண்மையா வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முழிச்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோவை பாக்குற போது எல்லாமே பதிவாயிருக்கு கிளீனா. ரேவதி என்னோட எக்ஸ் தான், நான் தான் வாழ்க்கை கெடுத்தேன் அப்படின்ற வரைக்கும் அழகா இருக்குது. அதை பார்த்ததும் நம்ம இலக்கியாவுக்கு தூக்கி வாரி போட்டிருக்கோம். ஐயோ இதை வந்து கௌதம் பார்த்தா முடிஞ்ச சோழி சோளமுத்தா போச்சா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. டேய் எவ்வளவு பிரச்சனைனாலும் வரட்டா அண்ணன் தனியால சிங்கிள் ஹேண்ட்ல சிங்கிளா தூக்கி அடிப்படா அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா மாசா சீனா நின்னு இருக்காரு நம்ம தலைவர். ஆனா இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நின்று இருந்தாலும் இன்னும் பிரச்சனைகள்லாம் நிறைய வர காத்துல இருக்குங்க. அதெல்லாம் எப்படி தவிடு பொடி ஆக்க போறாங்க, என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிச்சுதாங்க ஆகணும். சரி போனதெல்லாம் போயிடுச்சு, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கா நிறைய விஷயங்களெல்லாம் ஒரு பக்கம் ஓடின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாம பரபரப்பான இந்த இடத்துல நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க வந்து செம்மையான அருமையான ஒரு விஷயத்த செஞ்சிடறாங்க. என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கௌதமுக்கு இந்த விஷயம் தெரிய வரக்கூடாது. அப்படி தெரிஞ்சுன்னா அதனால நமக்கு வரப்போற ஆபத்து மிகப்பெரிய பேராபத்தா இருக்கும். இதனால கௌதம் வீட்டை விட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த விஷயத்தை இத்தோட முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா ஆர்வமா இதுல ஆர்வத்தை செலுத்தின்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ எடிட்டர்ல அழகா அந்த பாதி பாயிண்ட்டை முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் கட் பண்ணி தனியா எடுத்துறாங்க, ரிமூவ் பண்ணிடுறாங்க. கௌதம் பாக்குற போது வெறும் அவர் சொன்னது மட்டும்தான் இருக்கு. சிவா டாக்டர் கிட்ட நான் தான் பேசி இது பண்ணேன், அது மட்டும் இல்லாம கார்த்தியை நான் தானே ஜெயில தானே, இனிமே உங்க வாழ்க்கை அழிக்கிறது நான் தான், கார்த்தியை வச்சு உங்க சொத்து எல்லாத்தையும் நான் திருப்பியும் அபகரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே பேசுற எல்லா விஷயமும் தெளிவா பிச்சு பேசுறாம ஒரு பக்கம் இருக்கு. சரி, இப்ப என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசனை வரும். யோசனைகள் ஒரு பக்கம் அதிக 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 பயமும் ஒரு பக்கம் அதிகமாகும். இந்த இடத்துல நம்ம கௌதம் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கே உனக்கு இதுதான் லாஸ்ட் நாள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆதாரத்தை எடுத்துட்டு போய் காட்டுறாரு. எஸ்எஸ்கே பார்த்ததும் ஷாக் ஆயிர ஒரு பக்கம், எப்படா எனக்கே தெரியாம அப்ப அந்த கருப்பு கண்ணாடி போட்டு வந்தாலே அந்த கருப்பு கக்கா அது அதுக்காக தானா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே பாக்கணுமே எப்படியா கண்டுபிடிச்சிட்டு எஸ்எஸ்கே, இனிமே உன்னோட ஆட்டம் முடியும், இதை மட்டும் தாட்சாயன் கிட்ட காட்டினா வச்சுக்கோ உன்னை வீட்டை விட்டு அடிச்சு எப்படி துரத்துவான்னு சொல்லிட்டு உனக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். வாழ்க்கையில இதுக்கு மேல எந்த ஒரு விஷயத்திலையும் தலையிடக்கூடாது. தன்வாயே தனக்கு எதிரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது போல எல்லாமே உண்மை அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்க போறீங்க இந்த வீடியோல. அது மட்டும் இல்லாம நம்ம எஸ்எஸ்கே இருக்காருல, அவர் பண்ண ஒவ்வொரு தப்புக்கும் ஏத்த மாதிரி தாட்சாயணி சும்மா ஓட்டு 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 அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு ஓட ஓட போறாங்க. இதுக்கப்புறம் எதனா பிரச்சனை வந்து தலையிடுவாங்களா, இதுக்கப்புறம் பிரச்சனை வந்து மோதுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் இருக்கு. எதுலயும் அவங்க வந்து தலையிட மாட்டாங்க. ஏன்னா அவங்க வாழ்க்கையில இதுக்கு மேல படுறதுக்கு எதுவும் இல்லை. இதுக்கு மேல ஆடாத ஆட்டம்லாம் ஆடினாருன்னா தலைவனுக்கு ஒரேடியா ஓட்டம் தான் ஊட்ட விட்டு அந்த மாதிரி சிறப்பா நிறைய விஷயமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டாங்க. சரி, போனதெல்லாம் போயிருச்சு, அதை பத்தி நமக்கு கவலை வேணாம். Don't care. One second wait. இவ்வளோ பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமாவது கௌதமோட அப்பா எஸ்எஸ்கேன்னு தெரிய வருமாடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு கேள்வி எழும். அந்த கேள்விக்கான பதில் இதோ. கௌதம்க்கு இப்பயும் தெரிய போறதில்ல, கௌதம் இப்பயும் கண்டுபிடிக்க போறதில்ல. லாஸ்ட் வரைக்கும் கௌதம் இருந்துன்னு எங்கடா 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 சொல்லிட்டு தேடினே அவரோட காலத்தை முடிச்சிட்டு போறாரு. இதுக்கப்புறம் புதுசா எதனா பிரச்சனை வருமா வராதா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது, எப்படியெல்லாம் பிரச்சனை கொண்டு வர போறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருகை.